Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. ஆமாங்க, murungai keerai kadayal. இந்த murungai keerai kadayal எங்கள் வீட்டு ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து murungai keerai kadayal பண்ணுறதுக்கு வந்து ஒரு கப்பளவுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். 2 3 டைம் நல்லா கழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவு வந்து ஒரு 2 பெரியவங்க 2 சின்னவங்க சாப்பிட்ற அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி வந்து எடுத்துக்கோங்க. 2-3 டைம் நல்லா கழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த கடையில் நான் வந்து மண் பாத்திரத்தில் செய்ய போகிறேன். நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்புக்கு 3 கப் அளவுக்கு வந்து தண்ணி இது கூட நம்ம வச்சுக்கலாங்க. நம்ம கீரையெல்லாம் சேர்க்கறனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக வச்சுக்கலாம். நல்லா கழிஞ்சிட்டு துவரம் பருப்பு வந்து இது கூட சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு 8 போல் சின்ன வெங்காயம், கூட ஒரு 8 போல் பூண்டு, ரெண்டையுமே வந்து நல்லா கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தக்காளி வந்து நீங்கள் விட்டுடலாம். கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில் சேர்த்துமில்ல, அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம எப்பவுமே பருப்பு வந்து குக்கரில் வைக்கலாம். டிஃபன் சாம்பார் செய்யும்போது வந்து குக்கரில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு எப்பவுமே இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு செஞ்சோம்னா தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வந்து மூடி வைங்க, இல்லைன்னா பொங்கி வரக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா நல்லா வந்து வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. மசிகிற அளவுக்கு நல்லா பூண்டு தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம வந்து கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2.5 கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த காம்பெல்லாம் இல்லாமல் இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கீரை வந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வெந்துடும். அந்த காம்பு வந்து சீக்கிரம் வேகாது. நம்ம கடைபிடும் போது குச்சி குச்சியாக இருக்கும். முருங்கைக்கீரைக்கு பதிவாக நம்ம இது கூட வந்து பசலைக்கீரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை சேர்த்துக்கும் போது அளவு மட்டும் கொஞ்சம் கம்மியாக, இதை விட ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கீரை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுட்டு கீரைக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ தட்டம் போட்டு மூடக்கூடாது. கீரை சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சோம்னா ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்து வந்துடும். 3 to 4 நிமிஷத்துலேயே பாருங்கள், கீரை நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு கடையில் வந்து நம்ம கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்புக்கு ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கும் போது வாசம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கலாம்.
இந்த பருப்பு சாம்பார் அம்மா செய்யும்போது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு எப்படி நல்லா வாசம் வரும் அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு வாசம் வருங்க. அம்மாவோட கைப்பக்கத்தில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து அப்படியே வந்து வணக்கி விட்டுடலாம். வணக்கி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட காஞ்ச மிளகாய் ஒரு 2 காஞ்ச மிளகாயை பொடி பொடியாக கிள்ளி விதையை எடுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. விதையோடு சேர்த்துட்டோம்னா கடையிறப்ப அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்து லைட்டாக அப்படியே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வணக்கிட்டு நம்ம வந்து தாளிப்பு கூட சேர்த்துடலாங்க. கீரை வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுடலாங்க. ஏன்னா நம்ம வரமிளகாய் சேர்த்துருங்கன்னா ஒரு 2 to 3 நிமிஷம் மறுபடியும் அந்த சூட்லேயே விட்டோம்னா கடையும் போது நல்லா நம்மளுக்கு வந்து கடைப்பட்டு வரும். பாருங்கள், நல்லா வந்து எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கடைஞ்சிடலாம். இப்போ கடையிறதுக்கு வந்து நம்ம தண்ணி எக்ஸஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து வடிச்சிட்டு கடைஞ்சிட்டு கூட அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக தண்ணி வச்சுருக்கனால அப்படியே வந்து கடைஞ்சிக்கிறேன். கடையும் போது எப்போவுமே நம்ம கீழே எடுத்து வச்சு தான் கடைவேன். எனக்கு வீடியோ பர்பஸ்க்காக மேலே வச்சு உங்களுக்கு நல்லா கடைஞ்சி நான் காமிக்கிறேன். மண் பாத்திரத்தில் கடையும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கடையணுங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போது நம்ம சடனாக லைட்டாக பட்டுருச்சுனா கூட உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த கலரில் இருக்கிற மண் பாத்திரம் சீக்கிரம் உடையறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் பிளாக் கலர் மண் பாத்திரம் வாங்கியிருந்தீங்கன்னா அது 2 டைம் வந்து சுட்டிருப்பாங்க, கொஞ்சம் உடையறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. மண் பாத்திரத்தை எப்படி சீசனிங் பண்ணுறதுங்கிற ஒரு வீடியோ ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் வாசிக்கு வந்து கடைஞ்சால் போதும். ரொம்ப கடைஞ்சிட்டனாலும் ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து சூடான சாதத்து கூட இந்த பருப்பு சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடமே வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த murungai keerai kadayal ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப இரும்பு சத்து நிறைஞ்சது கூட. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.